அடுத்து வரும் திராவிட மாடல் 2.0வில் முதல் மாநிலமாக உயருவோம் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் தெரிவித்திருக்கிறார். அது குறித்தான அந்த அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். தனிநபர் வருமானத்தில் தமிழ்நாடு இரண்டாம் இடம் பிடித்துள்ளதை சுட்டிக்காட்டி பதிவு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் செலினா விவரிக்க கேட்கலாம். வணக்கம் செலினா, முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வெளியிட்டிருக்கக்கூடிய சமூக வலைதள பதிவில் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் குறிப்பிட்டிருக்கிறார்?
கடந்த 2 நாட்களுக்கு முன்னாக நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நடைபெறும் பொழுது குறிப்பாக மத்திய அமைச்சர், மத்திய புள்ளியியல் மற்றும் திட்ட அமலாக்கத்துறை அமைச்சர் புள்ளி விவரங்களின்படி தனிநபர் வருமானத்தில் தமிழ்நாடு இந்தியாவிலேயே இரண்டாம் இடம் பிடித்திருப்பதாக தெரிவித்திருந்தார். குறிப்பாக இந்த தனிநபர் வருமானத்தில் 1,96,309 பெற்று தனிநபர் வருமானத்தில் இந்தியாவில் இரண்டாவது இடத்தை தற்பொழுது தமிழ்நாடு பிடித்திருப்பதாக தெரிவித்திருந்த நிலையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இதனை சுட்டிக்காட்டி தனது எக்ஸ் வலைதளத்தில் ஒரு பதிவொன்றை செய்திருக்கிறார். அதில் குறிப்பாக தேசிய சராசரியை மிஞ்சி இருக்கிறோம் என்றும் கடந்த அதிமுக ஆட்சியின் வளர்ச்சியை காட்டிலும் இரு மடங்கு தற்பொழுது மிஞ்சி இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார். அடுத்து வர இருக்கக்கூடிய திராவிட மாடல் 2.0விலும் முதல் மாநிலமாக உருவாகுவோம் என்றும் முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக ஏற்கனவே பொருளாதார வளர்ச்சியில் தமிழ்நாடு முன்னதாக இருப்பதாக பல்வேறு கருத்துக்கள் தமிழ்நாடு அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் மத்திய அரசு வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த அறிவிப்பின்படி இரண்டாம் இடத்தில் தனிநபர் வருமானத்தில் இந்தியாவிலேயே தமிழ்நாடு இரண்டாம் இடம் பிடித்திருக்கக்கூடிய நிலையில் அடுத்து வரக்கூடிய திராவிட மாடல் 2.0விலும் முதல் மாநிலமாக உருவாகுவோம் என்று முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி செலினா.